ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா tamilnadu government announce பண்ணியிருக்க இருபது வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. tamilnadu government பார்த்தீங்கன்னா பல்வேறு துறையில் வந்து இருபது வேலைவாய்ப்புகள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது tnpsc ஆகட்டும், இல்லை காவல்துறை ஆகட்டும், ஸோ இது மாதிரி நிறைய துறையில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த துறையில் என்னென்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, எந்தெந்த கல்வி தகுதிக்கு என்னென்ன ஜாப் இருக்குது, எவ்வளோ சம்பளம், எவ்வளோ வேகன்சி, என்ன ஏஜ் குவாலிஃபிகேஷன் ஜாப் இருக்குது, ஸோ இது மாதிரி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐந்தாவது படித்தவங்களிருந்து டிகிரி முடிச்சவங்களுக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல்வேறு துறையில் தமிழக அரசு வேலைவாய்ப்பு காத்துட்டு இருக்குங்க. ஸோ இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. எந்த வேலை உங்களுக்கு செட் ஆகுதோ மறக்காம APPLY பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில் இருக்குங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்த்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் பணி அனுபவம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டிகிரி முடித்தவர்களுக்கு வந்து முன்னுரிமை அளிக்கப்படும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம்ங்க. என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரே தொழில்நுட்ப வல்லுநருங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேர் நேர்முக தேர்வு மட்டுமேங்க. ஸோ எங்கே நேர்முக தேர்வு பார்த்தீங்கன்னா அட்ரஸ் கே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மாவட்ட காசநோய் மையம், புளியந்தோப்பு, சென்னையிலங்க. ஸோ நேர்முக தேர்வு தேதி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு நடக்குதுங்க. ஸோ மேலும் வந்து உங்களுக்கு தகவல் தேவைன்னா இந்த வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். Chennai corporation dot G O V dot in இந்த வெப்சைட் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மேலும் தகவல் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா மூணே இடம் தான் கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா காவல்துறையில் இருக்குங்க. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு துறையில் இருக்குங்க. எஸ்பிசிஐடியில் இருக்குங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் ரிப்போர்ட்டருங்க. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் டைப்பிஸ்ட்லேயே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க. டைப்பிஸ்டில் வந்து தமிழக அரசால் வழங்கப்பட்ட தச்சு மற்றும் சுருக்கெழுத்து சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்ங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃபீஸ் ஆட்டோமேஷன் சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ தேர்வுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப்பிஸ்ட் தேர்வு தான் வைப்பாங்க. அது மட்டும் அப்புறம் நேர்முக தேர்வு இருக்குங்க. ஸோ தேர்வு நடைபெறும் இடம் பார்த்தீங்கன்னா சென்னையில் தாங்க நடக்க போகுது. இந்த ஜாப்புக்கு எப்படி APPLY பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஏ ஃபோர் ஷீட் எடுத்துக்கோங்க. அப்படின்னா உங்கள் ரெசியூம் போதுங்க. ஸோ உங்கள் ரெசியூமில் கொடுத்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் ஹேண்ட் ரிட்டன் எழுதினாலும் ஓகே, இல்லை உங்களோட கல்வி தகுதி, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ இதெல்லாம் என்ன பண்ணுறீங்க ஒரு ஏ ஃபோர் ஷீட்டில் எழுதிக்கோங்க. எழுதிட்டு ஸோ நீங்கள் வந்து என்ன உங்கள் கல்வி தகுதிக்கான அந்த எஜுகேஷன் ப்ரூஃப்லாம் நீங்கள் வைக்கணும். அதாவது ப்ளஸ் டூ சர்டிஃபிகேட் வைக்கணும். அதுக்கப்புறம் இந்த டைப்பிஸ்ட்டுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட், அப்புறம் தமிழக அரசால் வழங்கப்பட்ட சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணி போஸ்டரில் தாங்க நீங்கள் அனுப்பி ஆகணும். ஸோ இது வந்து ஆன்லைனில் நீங்கள் APPLY பண்ண முடியாது, போஸ்டர் தான் APPLY பண்ணி ஆகணும். போஸ்டரில் வந்து நான் சொன்ன சர்டிஃபிகேட்டாக நீங்கள் அட்டாச் பண்ணி ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து கொரியரோ இல்லை போஸ்டர்லையோ நீங்கள் அனுப்பணுங்க. ஸோ then கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் APPLY பண்ணியிருக்கணுங்க.
அதுக்குள்ளே நீங்கள் போஸ்ட்டு போய் சேர்ந்து இருக்கணும். ஸோ பார்த்துக்கோங்க. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஊதியம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வழங்கப்படும் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி இரநூறுபாயிலிருந்து ஒரு லட்சத்தி பதினாலாயிரத்தி எட்நூறுபாய் வரையில் வந்து உங்களுக்கு ஊதியம் வழங்கப்படுங்க. ஸோ இதுக்கு வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்க. ஸோ கல்வி தகுதி ஆல்ரெடி நான் சொன்ன டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும். ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா உங்கள் டைப்பிஸ்டில் அனுபவம் வேணும். தமிழக அரசால் வழங்கப்பட்ட சான்றிதழ்லாம் உங்களுக்கு நீங்கள் வச்சிருந்தா இந்த பணிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா வனத்துறையில் இருக்குங்க. வனக்காவலர் பணிக்கு வந்து ஆட்கள் எடுக்கிறாங்க. மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு பணியிடங்க. ஸோ இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா இது ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா மே மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் வாரத்துலங்க. இன்னும் ரெண்டு மாதத்துக்கு மேலே இருக்குங்க. ஸோ டைம் நிறையவே இருக்குது. இப்போவே வந்து அனௌன்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க இவங்க. ஸோ இப்போ எக்ஸாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஜூன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தாங்க எக்ஸாம் இருக்கும். அதுவும் கடைசி வாரத்தில் தான் எக்ஸாம் இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு இந்த forest dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டை நீங்கள் ரெஃபர் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்து கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலையில் வேலைவாய்ப்பு இருக்குங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா உதவி பேராசிரியருங்க. இது கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா பிஹெச்டி முடிச்சிருந்தா போதும். ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தாங்க அப்ளை பண்ணி ஆகணும். வெப்சைட் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. இன்னும் ஒரு மாதம் டைம் இருக்குங்க. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் இருக்குங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பணிக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கான பணிங்க. இது அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளின் உதவி கண்காணிப்பாளர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது வந்து உமன்ஸ்க்கான பணி. இதுவும் பார்த்தீங்கன்னா அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளின் உதவி கண்காணிப்பாளர். ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா துணை கண்காணிப்பாளர்கள். ஸோ மொத்தம் மூணு பணியிடத்துக்கு கொடுத்துருக்காங்க. மொத்த டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா அஞ்சு வேகன்சி தாங்க. ஸோ இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா குற்றவியல், தட அறிவியல் உள்ளிட்ட பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டமும், அப்படி இல்லைன்னா வந்து உளவியல் தத்துவம் பிரிவுகளில் பார்த்தீங்கன்னா உளவியலை வந்து ஒரு பாடமாக கொண்ட இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கான ஏஜ் ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்குன்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கான உங்களுக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ யாரெல்லாம் வந்து இதுக்கு எலிஜிபிள் கேண்டிடேட்டோ அப்ளை பண்ணுங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா tnpsc வெப்சைட் தாங்க அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ இதற்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இதற்கு தேர்வு கட்டணம் பார்த்தீங்கன்னா அந்த one time registration one fifty rupees. அது மட்டும் இல்லாமல் பதிவு கட்டணம் ஐம்பது ரூபாங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா இரநூறுபா செலுத்தினா போதுங்க. ஸோ தேர்வு மையங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை, மதுரை, கோயம்புத்தூர்ல வந்து வைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நேர்முக எழுத்து தேர்வு நடைபெறும் நாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க, அடுத்த மாதங்க. ஸோ இது அப்ளை பண்ணது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். அதாவது நெக்ஸ்ட் வீக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரெண்டு தேர்வு நடக்குமா, ரெண்டு தாள்கள் கொண்டதான் இந்த தேர்வு. முதல் தாள் பார்த்தீங்கன்னா முந்நூறு மதிப்பெண்ணும், இரண்டாவது தாள் பார்த்தீங்கன்னா இரநூறு மதிப்பெண் கொண்டதுங்க. ஸோ மேலும் தகவல் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கிராமப்புற மாற்றம் திட்டத்தில் இருக்குங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பணிக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா நிர்வாக அதிகாரி பணிக்கும், இன்னொன்று வந்து அணி தலைவர் பணிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா B E, B A, BTech, M A, M E, so அது மட்டும் இல்லாமல் எம்எஸ்சி, ஸோ இது மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் எல்லாமே செக் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ மொத்தம் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐநூற்றி எழுபத்தி எட்டுங்க. உங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கிடைக்கும் கைக்கு. ஸோ இதற்கான ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஐம்பத்தி மூணு வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் தாங்க, லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. அதாவது இந்த மாதம் கடைசிக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ தேர்வு முறையை பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு, நேர்முக தேர்வுங்க, ரெண்டே தேர்வு தான் இருக்குது. ஸோ அது மூலிமா நீங்கள் வந்து அது மூலிமா உங்களுக்கு செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ வேறு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா காவல்துறையில் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். மொத்தம் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாவது முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா மூணு பணி இருக்குங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா சிறைத்துறையில், தென் வந்து காவல்துறையில், தீயணைப்பு துறையில். ஸோ இந்த மூணு துறையிலும் பார்த்தீங்கன்னா சேர்த்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறு வேகன்சிங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கணும்னு தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு ஊதியம் பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுபாயிலிருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ எந்த டேட்டுக்குள்ளே அப்ளை பண்ண பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். அதாவது அடுத்த மாதத்துக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ இதற்கு தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு இருக்கும், அதுக்கப்புறம் உடற்கூறு அளதல், அப்புறம் உடல் தகுதி தேர்வு இருக்குது, அப்புறம் உடல் உடற்திறன் தே போட்டித் தேர்வு இருக்குங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்பு இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதில் செலக்ட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து பணி நியமனம் கிடைக்குங்க. இதற்கான தேர்வு முறை பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு வந்து ரிட்டன் எக்ஸாம் இருக்குங்க, அதுக்கப்புறம் உடற்கூறு அளதல், அதுக்கப்புறம் வந்து உடல் தகுதி தேர்வு, அப்புறம் உடல் திறன் போட்டி தேர்வு, அதுக்கப்புறம் கடைசியாக பார்த்தீங்கன்னா சான்றிதழ் சரிபார்ப்புங்க. ஸோ இதிலெல்லாம் செலக்ட் ஆனால் மட்டும் தான் உங்களுக்கு பணி நியமனம் வந்து கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா செலுத்தினா போதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி ஆன்லைன் தான் நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். ஆன்லைன் அப்ளை பண்ணுறது கடைசி டேட் பார்த்தீங்கன்னா எட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்குங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி நாலு வேகன்சிங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு பணிக்கு வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளர், உதவி பொறியாளர், தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தட்டு எழுத்தாளர், இளநிலை உதவியாளருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணுங்க. எம்எஸ்சி கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லை எம்எஸ்சியில் வந்து விலங்கியல் முடிச்சிருக்கலாம், சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து உயிர் வேதியியல் முடிச்சிருக்கலாங்க. எம் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உதவி பொறியாளர் பணிக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து எம்எஸ்சி சூழல் அறிவியல் முடிச்சிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பிடெக் கெமிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாங்க. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா தட்டெழுத்து அப்புறம் இளநிலை உதவியாளருக்கு வந்து என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிறவங்க. ஸோ இதுக்கு வந்து ஊதியம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தட்டெழுத்தாளர் இளநிலை உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் சுற்றுச்சூழல் ஆய்வாளருக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. உதவி பொறியாளருக்கும் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுலேருந்து ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இதுக்கு வந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ எப்போ நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். இருபத்தி மூணு நாளுக்குள்ளே அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் தாங்க ஆன்லைனில் தாங்க நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணும். T N P C B dot G O V dot இந்த வெப்சைட்டை நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் தேர்வு இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திறன் சோதனை மற்றும் நேர்முகம் தேர்வுங்க. மொத்தம் மூணு தேர்வு இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ரிட்டன் எக்ஸாம், அதுக்கப்புறம் உங்களுக்கு எஃபிஷியன்சி டெஸ்ட் ஒன்று இருக்குது, அதுக்கப்புறம் வந்து நேர்முக தேர்வு இன்டர்வியூ இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொது பிரிவினருக்கெல்லாம் ஓபிசிக்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ மற்ற வகுப்பினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ செக் பண்ணி பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தேசிய சட்ட பல்கலையில் வேலை வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப் தாங்க. ஸோ மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா பத்தே இடம் தாங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா உதவி கணக்காளர், அப்புறம் உதவியாளர், அப்புறம் சுருக்கெழுத்து தச்சாளர், அப்புறம் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர், உதவி பிரிவு அதிகாரி, அப்புறம் உதவி பதிவாளர். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு ஆறு பணிக்கு வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி உதவி கணக்காளருக்கு வந்து பிகாம் இ காமர்ஸ் முடிச்சிருக்கோங்க. ஸோ உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமா. அதுக்கப்புறம் வந்து சுருக்கெழுத்து தச்சாளருக்கு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தா போதுமா. டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுமா. அப்புறம் உதவி பிரிவு அதிகாரிக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கும் ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க. உதவி பதிவாளருக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ இதற்கு வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசுலேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க தான் அப்ளை பண்ண தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷருக்கு இல்லை போல இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க மட்டும் அப்ளை பண்ணால் போதும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஊதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உதவி பிரிவு அதிகாரிக்கு வந்து முப்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஒரு லட்சத்தி பதிமூணாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. உதவி பதிவாளருக்கு வந்து ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ மற்ற பிரிவினருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரத்தி அறநூறுலேருந்து அறுபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ இது வந்து எப்படி அப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இது டவுன்லோட் பண்ணி நீங்கள் அதை ஃபில் பண்ணி அதுக்கப்புறம் எந் கீழே இருக்க அட்ரஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுங்க. போஸ்டர் மூலியமாக தான் அனுப்பி ஆகணும். ஸோ இதுக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலுங்க. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதிக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். தென் தேர்வு முறைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுத்து தேர்வு இருக்குங்க, அதுக்கப்புறம் நேர்முக தேர்வு இருக்குங்க. ஸோ இது ரெண்டு மட்டும் தான், இது ரெண்டு பேஸ் பண்ணி தான் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டே வந்து செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ விண்ணப்பிக்க கட்டணம் பார்த்தீங்கன்னா, அது அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விண்ணப்ப கட்டணமும் இல்லைங்க. ஸோ இதில் தான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அப்ளிகேஷன் ஃபார்மை கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா டிஎன்பியில் இருக்குங்க. தமிழ்நாடு செய்தித்தாள் மற்றும் காகித நிறுவனம்ங்க. ஸோ இந்த நிறுவனத்தில் தான் வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா மொத்த காலி பணியிடம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி தாங்க. ஸோ இது கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிஏ, பிஇ, பிடெக் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாங்க. ஸோ வயது வரம்புன்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் வந்து ஐம்பத்தேழு வயசு பூர்த்தியாக இருக்கணுங்க. ஸோ ஊதியம் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்தி அறநூறு ரூபாயிலிருந்து ஒரு லட்சத்தி நாலாயிரத்தி எட்நூறுபாய் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ஃபில் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கு, அந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பணுங்க. ஸோ இதுக்கு விண்ணப்பங்கள் வந்து சரி பண்ணி கடைசி டேட் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டுங்க. அதுவும் வந்து அப்ளிகேஷன் போய் அங்கே ரீச் ஆகிருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் அதுக்கு தேர்வு முறையும் பார்த்தீங்கன்னா நேர்முக தேர்வு மட்டும்தாங்க. ஸோ அது மூலிமா வந்து எலிஜிபிள் கேண்டிடேட் செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்மு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதோட நோட்டிஃபிகேஷன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ண நான் கிளாரிஃபை பண்ணுறேன். அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்ட நீதிமன்றத்தில் வேலைவாய்ப்பு இருக்குங்க. ஸோ டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு தாங்க. ஸோ என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர், பதிவுத்துறை எழுத்தர், இரவு காவலர், துப்புரவாளருங்க. ஸோ இதுக்கு தான் வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகபட்சம் வந்து பத்தாவது முடிச்சுருந்தா போதுங்க. அலுவலக உதவியாளருக்கு பார்த்தீங்கன்னா எட்டாவது தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. பதிவுத்துறை எழுத்தர் பார்த்தீங்கன்னா பத்தாவது முடிச்சிருக்கணுங்க. இரவு காவலர் துப்புரவாளருக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுல தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. ஸோ இதுக்கு வந்து விண்ணப்பிக்கும் முறையும் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் கிளிக் பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஒரு அட்ரஸ்க்கு அனுப்புவாங்க. அந்த அட்ரஸும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி ஆகணுங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். ஸோ ஊதியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரத்தி நானூறு ரூபாய் வரைக்கும் கிடைக்குங்க. ஸோ வேறு எதனா டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா tnpsc வெளியிட்டிருக்காங்க. ஸோ என்ன பணி பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து செயலாளருங்க. விருதுநகர் விருதுநகர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பணியிடம் இருக்குங்க. மொத்தம் வந்து இருபத்தஞ்சி வேகன்சி இருக்குங்க. ஸோ கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது தேர்ச்சி பெற்றிருந்தா போதுங்க. ஸோ ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே இருக்கணுங்க. இதுக்கு வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வெப்சைட்லங்க Virudhunagar dot N I C dot in இந்த வெப்சைட் மூலிமா வந்து அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து டவுன்லோட் பண்ணி அஞ்சல் மூலிமா வந்து நீங்கள் விண்ணப்பிக்க வேண்டுமுங்க. ஸோ அஞ்சல் முகவரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்போ விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டுக்குள்ளே நீங்கள் வந்து விண்ணப்பிக்க வேண்டுங்க. அடுத்த மாதம் பன்னெண்டாம் தேதிக்குள்ளே விண்ணப்பிக்க வேண்டும். ஸோ அடுத்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா trb வெளியிட்டிருக்காங்க. tamilnadu government job தாங்க இதுவும். ஸோ என்ன பண்ணி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு வந்து நீங்கள் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலு வேகன்சிங்க. ஸோ எப்போ ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா இருபது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பத்து நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து லாஸ்ட் டேட்டுங்க. ஸோ இது வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷனுங்க. ஆன்லைனில் தான் எக்ஸாமினேஷன் நடக்கும். இதுக்கு வந்து டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, இன்னும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ் பண்ணுறாங்களாம். ஸோ எந்தெந்த கம்யூனல் எந்தெந்த கம்யூனிட்டிக்கு என்னென்ன வேகன்சி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பிஎட் முடிச்சிருக்கணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இன்ஜினியரிங் லைனில் பார்த்தீங்கன்னா எம்இ எம்டெக் லைன் எம்டெக் முடிச்சிருக்கணும். அதுவாக கூட பிஎட் முடிச்சிருக்கணும். ஸோ ஆர்ட்ஸ் லைனில் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கணும். அதுவாக கூட பார்த்தீங்கன்னா பிஎட் முடிச்சிருக்கணுங்க. இது முக்கியமாக வந்து கம்ப்யூட்டர் சார்ந்து படிப்பாக இருக்கணுங்க, அதுவும் பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸில் வந்து நூற்றி முப்பது கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஜென்ரல் நாலேஜ் ஒரு பத்து கொஸ்டின், எஜுகேஷன் பிசி பிசியாலஜியில் வந்து ஒரு பத்து கொஸ்டின், மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மார்க்குக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் இருக்குங்க. ஸோ இதுக்கு வந்து எக்ஸாமினேஷன் சிலபஸ்லாம் வந்து எக்ஸாம் சிலபஸ்லாம் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து செக் பண்ணி பாருங்க. ஸோ இந்த கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லே நீங்கள் வந்து உங்கள் பிஜி டிகிரி நீங்கள் என்ன பண்ணீங்களோ ஸோ அதுதான் கேட்பாங்க. அதாவது கம்ப்யூட்டர் சிஸ்டம் ஆர்கிடெக்சர், அப்புறம் ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அப்புறம் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ், அப்புறம் வந்து C plus plus programming, data structure, R D M S, அதாவது ரிலேஷன் டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்குது. இதில் உள்ள டேட்டாபேஸில் வந்து கன்ஸ்டைன்ஸ்லேருந்து ஸோ நிறையவே இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் web development, H T M L, JavaScript, so forms, அப்புறம் வந்து A S P, active server pages, then web scripting. So full and fully பார்த்தீங்கன்னா உங்கள் நீங்கள் படித்த படிப்பில் தான் கேட்பாங்க. ஸோ அதை நீங்கள் ஜஸ்ட் க்ரோ த்ரூ பண்ணிட்டு போனாலே போதுங்க, இந்த எக்ஸாம் வந்து ஈஸியாக கிளியர் பண்ணலாங்க. அதுவும் முக்கியமாக வந்து கம்ப்யூட்டரில் வந்து யாரெல்லாம் வந்து நல்ல ஒரு நாலேஜ் வச்சுருக்கீங்களோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம் அசால்ட்டாக கிளியர் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் ஜஸ்ட் நூற்றி ஐம்பது கொஸ்டின் தான் கேட்பாங்க. நீங்கள் இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு பணி நியமனம் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாங்க அதர் கேஸ்ட்டுக்கெலாம். எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் தாங்க அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ ஆன்லைன் அப்ளை பண்ண டேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபதாம் தேதி கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஆன்லைன் தான் நீங்கள் பண்ணி ஆகணும். ஸோ வேறு டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தகுதி தேர்வுங்க, டெட் எக்ஸாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஆவலாக எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ இது அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ இஷ்யூ பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்னைக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு எக்ஸாம் இருக்குங்க. ஸோ யாரெல்லாம் வந்து ஐந்தாம் வகுப்பு வரை வந்து ஆசிரியர் பணியில் சேர விரும்புகிறவங்களாம் வந்து பேப்பர் ஒன் மட்டும் எக்ஸாம் எழுதினா போதுங்க. ஸோ யாரெல்லாம் வந்து ஐந்தாம் வகுப்புக்கு மேலே வந்து ஆசிரியர் பணியில் சேர விரும்புகிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டு எக்ஸாம் எழுதி ஆகணுங்க. ஸோ பேப்பர் ஒன்னுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து பாஸ் பண்ணியிருக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷம் ஆசிரியர் பயிற்சி தேர்ச்சி பெற்றிருக்கணும் வேணுங்க. அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பிஎட்ல நாலு வருஷம் தேர்ச்சி பெற்றிருக்கா வேணும். அப்படி இல்லைன்னா வந்து நீங்கள் பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்று பிஎடும் முடிச்சிருக்கலாம். ஸோ இவங்க தான் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்டுங்க. ஸோ இந்த தேர்வுக்கான மொத்த மதிப்பெண் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்ங்க. ஸோ பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் டூவில் தேர்ச்சி பெற்றிருக்கணும் வேணுங்க. அதுக்கப்புறம் அதுவாக கூட பிஎட் முடிச்சிருக்கணுங்க.
ஸோ அப்படி இல்லை நாலு வருஷம் பிஇ முடிச்சிருக்கலாம். ஸோ அது முடிச்சிருந்தா மட்டும் தான் வந்து நீங்கள் பேப்பர் டூவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண முடியும். ஸோ இதுக்கு வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஓபிசி ஜென்ரல் கேண்டிடேட்லாம் வந்து ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. விண்ணப்பிக்கும் முறை பார்த்தீங்கன்னா T R B dot T N dot N I C dot இந்த வெப்சைட்டில் வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஸோ வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். டவுட் இருந்தால் வந்து கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணால் நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்துறையில் வந்து வேலைவாய்ப்பு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது கல்வி தகுதியும் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது முடிச்சிருந்தா போதுங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்துக்கு மேலே கிடைக்குங்க. மொத்தம் டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாயிரம் வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணணும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ உங்களுக்கு வந்து வேறு ஏதாச்சும் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் தேவைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்டு செக் பண்ணி பாருங்க. ஸோ என்ன போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேங்மேன் ட்ரெயினி போஸ்ட்டுங்க. ஸோ டோட்டல் வேகன்சி ஐநூறுங்க. ஸோ இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அஞ்சாவது முடிச்சிருந்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் வந்து எப்படி அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லி நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ எக்ஸாமினேஷன் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் பேப்பர் டூ இருக்குங்க. அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூ இருக்கும். டோட்டல் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நூறு மார்க் கேட்பாங்க. பார்ட் ஒன்ல வந்து நாற்பது மார்க்கும் பார்ட் டூவில் வந்து அறுபது மார்க்கும் கேட்பாங்க. அதுக்கப்புறம் இதுக்கான எக்ஸாமினேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. ஓசி ஓபிசி பிசிக்கெலாம். எஸ்சி எஸ்டிக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ வேறு எதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணால் கிளாரிஃபை பண்ணுறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. ஸோ அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா பாரதியார் பல்கலைக்கழகத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா M S C physics, M S C nano science, nano technology முடிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் ரெசியூம் வந்து பாரதியார் யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் அனுப்பி ஆகணுங்க. ஸோ அது என்ன அட்ரஸ்க்கு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருன்னு செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து என்ன வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வயசுக்குள்ளே வந்து நீங்கள் இருக்கணுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினாலாயிரம் கொடுப்பாங்க. ஸோ மேலும் விவரங்களுக்கு வந்து நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்து செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் வேலை வாய்ப்புங்க. ஸோ இதுக்கு வந்து எயித்து குவாலிஃபிகேஷன் போதுங்க. என்ன சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயிலேருந்து ஐம்பதாயிரத்துக்குள்ளே கொடுக்குறாங்க. ஸோ மொத்த பணியிடம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டுங்க. ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அப்ளை பண்ணியிருக்கணுங்க. ஸோ இதற்கான தேர்வு முறையை பார்த்தீங்கன்னா தகுதி பட்டியல் மற்றும் நேர்முக தேர்வு மூலியமா தகுதியானவர்களை செலக்ட் பண்ணுவாங்களாம். ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலையோ சீக்கிரமாக வந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளே அப்ளை பண்ணிக்கோங்க. எயித்து குவாலிஃபிகேஷன் இருந்தால் போதுங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த ஜா கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா சிறு வழக்குகள் நீதிமன்றம் சென்னையில் இருக்குங்க. ஸோ இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தா போதுங்க. ஃப்ரெஷர் தான் ஃப்ரெஷராக இருந்தால் போதும். அதுக்கப்புறம் வந்து என்ன சம்பளம் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இதுக்கு ஏஜ் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணுங்க. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி கீழே டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அந்த அட்ரஸ்க்கு அனுப்புங்க. ஸோ தேர்வு நடைமுறை பார்த்தீங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் அப்புறம் இன்டர்வியூ இருக்குங்க. ஸோ இது ரெண்டுத்துல செலக்ட் ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு பணி நியமனம் கொடுத்துருவாங்க. ஸோ லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுங்க. ஸோ டே ஆஃப்டர் டுமாரோக்குள்ள நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணுங்க.
அடுத்த கவர்மெண்ட் ஜாப் பார்த்தீங்கன்னா காவல்துறையிலங்க. காவல்துறையில் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ பணிக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டோட்டல் வேகன்சி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதுங்க. ஸோ ஆன்லைன் அப்ளிகேஷன் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா மார்ச் இருபதாம் தேதி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ கடைசி டேட் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பத்தொம்பதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கணும். ஸோ இதுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தா போதுங்க. ஸோ உங்களுக்கு வந்து டவுட் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கீழே வந்து ஃபோன் நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கேன், அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன்லாம் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா கவர்மெண்ட் ஜாப்பும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யார் யார் எந்த ஜாப்புக்கு எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஜாப்புக்கும் அப்ளை பண்ண பாருங்கள். கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு ஜாப்பாக கிளிக் ஆகுங்க உங்களுக்கு. So thank you guys.